வணக்கம் மக்களை, Bigg Boss season 8 இன்னைக்கு Sachana பார்த்தீங்கன்னா 2-3 விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதாட குழந்தை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த வேர்ல்டு இந்த சாரி ரீஎன்ட்ரி கண்டஸ்டன்ட்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஃபேட்மேன், நம்ம சுனிதா, Sachana இவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அப்போ வந்து Sachana ஒரு விஷயம் சொல்லுவாங்க. நான் தர்சிகா அவங்கள்ட்ட கால் பண்ணி கேட்டேன், சத்யாட்டெல்லாம் கால் பண்ணி கேட்டேன், அவங்களெல்லாம் கூப்பிடலாம் இல்லை, என்னை வரதான் கூப்பிட்ருக்காங்க வெளியே போனவங்கள. ஸோ நம்மளெல்லாம் எதுக்கு கூப்பிட்ருக்காங்கன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு வந்து Sachana சொல்கிறாங்க. உடனே Sachana அதுக்கு ஒரு ரிப்ளையும் கொடுக்குறாங்க. இங்கே உள்ள 8 பேர்லாம் சுத்த வேஸ்ட்டு, இவங்கெல்லாம் இருக்கிறதுக்கு பதிலாக நம்ம உள்ளே வரலாம் அப்படின்னு சொல்லி மக்கள் முடிவு பண்ணி தான் நம்மளை உள்ளே அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு வந்து Sachana சொல்கிறாங்க. ஏம்மா உன்னையெல்லாம் உள்ளே அனுப்ப மக்கள்லாம் சத்தியமாக ஒத்துக்கிருக்க மாட்டாங்க, நீ ஏன் ஏதாவது சொல்லாத அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னும் 2-3 விஷயங்கள்லாம் பண்ணிச்சு பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பிக் பாஸ் வந்து எல்லாரையும் அந்த 5 பேரை வந்து லிவிங் ஏரியாவில் வந்து உட்காருங்க அப்படின்னு கூப்பிட்டுருப்பார். லைட் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் லைட் ஆன் பண்ண சொல்லி அது எபிசோட்லேயும் வந்திருக்கும். ஸோ எதுக்குன்னா உள்ளே உள்ள வெளியே உள்ள விஷயங்களை உள்ளே சொல்லாதீங்க அப்படின்னு. அப்போ ரியா வந்து கொஞ்சம் ஃபீல் பண்ணுற மாதிரி இருந்திருப்பாங்க. அப்போ வந்து Sachana ஒரு விஷயம் சொல்லுவாங்க, கவனிச்சிருப்பீங்க. எதுக்கு ஃபீல் பண்ணுற, வெளியே போச்சோன்னா ஜாலியாக போகலாம், அதுக்கெலாம் எதுக்கு ஃபீல் பண்ணுற அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த பொண்ணை உண்மையிலே நைட்டுக்குள்ளே வெளியே அனுப்பி விட்டுருங்க பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இன்னும் என்னென்ன பண்ண போகுதோ தெரியலையே அப்படின்னு. ஸோ அந்த ரீஎன்ட்ரிலாம் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்களா, அப்போ வந்து ஃபேட்மேன்ட்ட ஒரு விஷயம் சொல்லும், சார் நீங்கள்லாம் நிறையா பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்த்தேன், இன்னும் பண்ணாமல் இருக்கீங்க, பண்ணுங்க சார் அப்படிங்கிற மாதிரி. ஏம்மா நீ ஏதாவது பண்ண சொன்னால் இங்கே போய் சௌந்தர்யாவை நோண்டிக்கிட்டு இருக்கிறது, இங்கிட்டு ஜாக்லின் முத்துக்குமரனையும் வச்சு ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ எனிவே பார்க்கலாம் என்னென்ன பண்ணுது அந்த பொண்ணு அப்படின்னு.